மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இருந்த இடம்தான் tamilnadu. இருந்த இடத்தை நம்மளுடைய முதலமைச்சர் இப்போ மாற்றிட்டாங்க. கஞ்சா எல்லாம் எங்கிருந்து வருதுன்னு தெரியல. நான் சொல்கிறேன், முதலமைச்சர் நேரடியாக போய் ஒவ்வொரு கஞ்சா வியாபாரியும் பிடிக்க முடியாது போலீஸ். உங்களுடைய காவல்துறை என்ன செய்யுது? உங்களுடைய போலீஸ் என்ன செய்யுது? உங்கள் போலீஸுக்கு நீங்கள் என்ன கட்டளை இட்டிருக்கீங்க? கஞ்சா விற்க சொல்லி பாதுகாக்க சொல்லி கட்டளை இட்டிருக்கீங்களா? இல்லையே. சரி, பத்திரிகை தர்மம், நீங்கள்லாம் ஊடகங்கள்லாம் இருக்கீங்க, உங்களுக்காவது பத்திரிகை தர்மப்படி உங்களுக்கு ஊடகங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? யூடியூப் சேனலில் மதிப்புக்குரிய savukkushankar அவரு திமுகவை எதிர்த்து பேசுறது உண்மைதான், நடந்த ஊழல்களை சொல்றது உண்மைதான், அவருடைய நடந்த விஷயங்களை சொல்லியிருக்கார். அவர் வீட்டு கதவையவே உடைச்சு இதுவரையிலும் யாரும் அப்படி நடந்த மாதிரி தெரியல. வீட்டுக்கு ஃபயர் சர்வீஸ் போய் வீட்டு கதவையே உடைச்சு உள்ளே போய் அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி அப்புறம் விட்டாங்க. அதுக்கு முன்னால் ஜெயிலில் தனி கேமரா, நீங்கள் கஞ்சா விற்கிறவனுக்கு இந்த மாதிரி தனி கேமரா ஜெயிலில் பொருத்தலை, கொலை செய்கிறவனுக்கு தனி கேமரா ஜெயிலில் பொருத்தலை. ஆனால் ஒரு யூடியூப் சேனல் நடத்தி வந்த savukkushankar மீது ஏன் இவ்வளவு நடவடிக்கை? நாளைக்கு அது உங்களுக்கும் பாயும். நீங்கள் யாரும் எதிர்த்து எழுதுறதில்ல, ஊடகங்கள் யாரும் எதிர்த்து சொல்றதில்ல. ஆனால் சொன்னால் உங்கள் வீட்லேயே வந்து உடைப்பாங்க, உங்களையும் கைது பண்ணுவாங்க, உங்கள் அக்கா பிள்ளை தங்கச்சி பிள்ளை எல்லாரையும் கைது பண்ணுவாங்க. சவுக்கு சங்கருடைய தங்கச்சி மகனை மிரட்டி வீட்டிலேருந்து எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எல்லாத்தையும் உடைக்கிறாங்க போலீஸ். எப்படி இந்த அதிகாரம் யார் கொடுத்தது? ஏதாவது தவறு செய்யிருந்தால் எஃப்ஐஆர் போடலாம், பிடிச்சு கொண்டு உள்ள கோர்ட்டில் நீதிமன்றத்தில் நிறுத்தலாம். ஆனால் அவர்களை பிடித்து அடிப்பதற்கும் வீட்டுக்குள்ள நொறுக்குவதற்கும் என்ன அவசியம் இருக்கிறது? நான் சொல்கிறேன், அதே காவல்துறை இந்த கஞ்சா விற்கிறவங்களையும் மெத்தபின் போதையர்களுக்கு விற்கிறவங்களையும் கற்பழிப்பு நடத்துகிறவங்களையும் வட மாநிலத்தை தாக்குறவர்களையும் ஏன் அந்த காவல்துறை ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை, நடவடிக்கை முடியவில்லை? ஒரு காலத்தில் சொன்னாங்க, கலைஞர், முன்னாள் முதல்வர் கலைஞர் சொன்னார், காவல்துறையுடைய ஈரல் பொறையோடி போயிட்டு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ காவல்துறையுடைய ஈரல் இருக்கா? ஈரல் இல்லவே நினைக்கிறேன். ஈரல் இருந்தானே பொறையோடி போகும்.